அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல முருகன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாயம்தான்.
அந்த கிராமத்துல திடீர்னு மழை இல்லாம விவசாயம் பண்ண முடியல. நிலம் காஞ்சி போனத பார்த்து ஊர் பெரியவர்களிடம் ஆலோசனை நடத்தினான்.
அன்று அவனுக்கு தூக்கம் வரவில்லை. ஏதோ யோசனையில் நிலத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தான் முருகன்.
மறுநாள் காலை மழையை பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான் முருகன். மழையுடன் சேர்ந்து அவனது கவலைகளும் கரைந்தது.
விதை விதைத்து விவசாயம் செய்யத் தொடங்கினான். முளைத்த விதையை தனது மகனை கூப்பிட்டு காண்பித்து மகிழ்ச்சியடைந்தான் முருகன்.
அவன் சேமித்து வைத்த பணத்தில் ஒரு மின் மோட்டார் வாங்கினான். தண்ணீர் வீணாகாமல் இருக்க சொட்டு நீர் பாசன முறையை முதல் முதலாக அந்த ஊரில் அறிமுகம் செய்தான் முருகன். ஊர் மக்கள் அனைவரும் அவனை வினோதமாக பார்க்கத் தொடங்கினார்.
பூச்சி மருந்து தெளிக்காமல் தான் தயாரித்த இயற்கை உரத்தை வைத்தே வெற்றிகரமாக மகசூலும் செய்தான். மற்ற விவசாயிகள் மகசூல் இல்லாமல் சோகமாக இருந்தனர்.
முருகனின் புதிய முறை விவசாயத்தைப் பற்றி அறிந்து பத்திரிகைக்காரர்கள் முருகனை பேட்டி எடுக்க படையெடுத்தனர். அரசாங்கமும் நவீன விவசாய முறையை பார்த்து முருகனுக்கு சிறந்த விவசாயி விருது கொடுத்து கௌரவித்தது.
விருதை வாங்கி ஊருக்கு வந்த முருகனை கிராம மக்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். முருகன் எல்லையில்லா மகிழ்ச்சியடைந்தான்.
பின் தனது மகனை நகரத்திற்கு அனுப்பி நவீன விவசாயம் பற்றி படிக்க வைத்தான். மகனும் விவசாயத்தை நவீனமாகவும் எளிமையாகவும் புதிய தொழில்நுட்பம் பற்றியும் வெற்றிகரமாக படித்து முடித்தான்.
பின் இருவரும் சேர்ந்து நவீன விவசாய கல்வியை ஊர் முழுவதும் சொல்லிக் கொடுத்தனர். முருகன் தான் கற்றதை ஊர் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தான்.
நிலத்தில் செழித்து நிற்கும் பயிர்களை தொட்டுப் பார்த்தபடியே நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடைந்தான் முருகன்.